எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஹெல்த்தியாக பருப்பு கடைசல், அதுவும் கீரையை சேர்த்து ஒரு பருப்பு கடைசல், தினம் ஒரு கீரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தினமுமே புரதச்சத்து நமக்கு தேவை. அப்போ அந்த புரதச்சத்துக்கு பருப்பு, உடம்புக்கு நல்ல சக்தி கொடுக்கக்கூடிய கீரை, இது ரெண்டையுமே சேர்த்து செய்யறது ரொம்ப சுலபம். வெங்காயம் பூண்டை தவிர்த்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வெங்காயம் பூண்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வாங்குகிற எல்லா கீரையுமே இதே போல் பருப்பு கடைசல் செய்யலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பருப்பு கடைசலுக்கு நான் பாலக்கீரை எடுத்துகிட்டு இருக்கேன். பசலைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, எந்த கீரை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாலக்கீரை எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா பழுப்பு இல்லாததாக பார்த்து ஒரு அரைக்கட்டு தான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறது முழு கட்டு. ஒரு அரைக்கட்டு நல்லா வாஷ் பண்ணி நான் நறுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பருப்பு கடைசல் அப்படின்னு சொன்னால் துவரம்பருப்பு, பாசி பருப்புலாம் சேர்க்கறதுக்கு பதிலாக பாசி பயிறு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றப்ப கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நிலக்கடலை சேர்க்கலாம், கொண்டக்கடலை சேர்க்கலாம். அதெல்லாம் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுக்கோங்க. மொச்சை சேர்க்கலாம். இப்போ வந்து பாசி பயிரை தனியாக, கடலை பருப்பை தனி தனியாக வச்சு நான் குக்கரில் ஒரு 2-3 விசில் வேக விட போகிறேன். பருப்பு வெந்துன்னு இருக்க நேரத்தில் இந்த பாலக்கீரையை நம்ம பொடி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். சும்மா அரைக்கட்டு அப்படின்னா உங்களுக்கு 2-3 நிமிஷம்தான் ஆகும். அது முக்கியமாக இந்த வீடியோ காமிக்கிறது யாருக்குன்னா சீனியர் சிட்டிசன்ஸுக்கு. அவங்களாம் ரொம்ப நேரம் நின்று சமைக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் ரசம் பண்ணுவாங்க, சாதம் வச்சுப்பாங்க. அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் செய்யறதுக்கும் சுலபமாக இருக்கணும். அதே சமயத்தில் சாப்பிட்ற அந்த சைட் டிஷ் வந்து எல்லாமே இருக்கணும். கீரை இருக்குது, புரதச்சத்துக்கு உங்களுக்கு பருப்பு சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நறுக்கியாச்சு கீரையை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பூண்டு வெங்காயம் எது வேணாலும் பொடி பொடியாக நறுக்கி நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வேண்டாம் அப்படிங்கிறவங்க கீரையை வதக்கிட்டு நம்ம பருப்பு சேர்க்குறப்ப புளி சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆப்ஷன் சொல்லிகிட்டே வரேன். தக்காளி நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு நினைக்கிறவங்க தக்காளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு எப்போ புளி சேர்க்கணும், புளி கரைசல்னு சொல்கிறேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பாலக்கீரை அரைக்கட்டு, இதை தாராளமாக நல்லா நிறைய சாப்பிட்ணுன்னா 2 பேருக்கு போதும். சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதா இருந்தால் 3 பேருக்கு சாப்பிட்லாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். கீரை வேக ஆரம்பிக்கிறப்பயே நம்ம பருப்பு கடைசலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கலர் கொஞ்சம் அப்படியே இந்த மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சர்க்கரை சேர்க்குறேன். வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக நான் ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்க்குறேன். இப்போ நல்லா இதை தண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இந்த கீரை வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே லிட்டு போட்டு மூடி கீரையை வேக வைக்கக்கூடாது, ஓப்பனில் தான் வேக வைக்கணும், மூடி போடக்கூடாதுன்னெலாம் சொல்கிறாங்க.
சரி, அவங்க சொல்கிறதே நம்ம சரின்னு எடுத்துட்டு இன்றைக்கி நான் இது மேலே எந்த ஒரு லிட்டும் போட்டு மூடாமல் ஓப்பன்லேயே குக் பண்ண போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே அந்த கீரை அந்த தண்டு எல்லாம் நல்லா வெந்துடும். எந்த கீரையுமே இந்த மாதிரி வேக வைக்கிறப்ப வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வேக வச்சு அந்த பருப்புகளை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நான் பாசி பயிறு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து ஊற வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா கீரையை விட பருப்பு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இன்னும் பாருங்கள், நான் கடலை பருப்பு சேர்க்கலை. ஏன்னா அந்த பாசி பருப்பும் கீரையும் நம்ம மசிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்து நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். கீரை கடையிற மத்து மேஷர் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டால் நல்லா உங்களுக்கு சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, ஆயுர்வேதாவில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பே சேர்க்கறது கிடையாது. பாசி பயிறு பாசி பருப்பு தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் பாசி பயிறு சேர்த்தேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையும் அந்த பருப்பையும் மசிச்சதுக்கப்புறம் நான் கடைசியாக பாருங்கள் வேக வச்ச கடலைப்பருப்பை சேர்க்குறேன். இதை நம்ம சேர்த்து கிளறப்ப நமக்கு சாப்பிட்றப்ப அங்கங்கே முத்து முத்தாக இருக்கும். கடலைப்பருப்பு ரொம்ப வாய்வு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், நிலக்கடலை இல்லைன்னா ஒரு தடவை கருப்பு கொண்டக்கடலை அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக சோயா அது மாதிரி ஏதாவது ஒன்றை ஊற வச்சு நம்ம இது கூட சேர்க்குறப்ப ஒரே ஒரு சைட் டிஷ்ஷில் எல்லா விதமான சத்துக்களும் அடங்கியிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம கலக்கி விட்டுடலாம். இதுக்கு மேலே ஒரு தாளிதம் சேர்க்கறதுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். முதல்ல ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தேன். இப்போ நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரே ஒரு மிளகா தாளிதம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அதில் கடுகு சேர்த்தாச்சு, ஜீரகம் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட பாருங்கள், மல்லித்தூள் கொஞ்சமாக வறுத்த மல்லித்தூள், அடுத்தது கொஞ்சமாக மிளகாத்தூள். நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நறுக்கி போட்டோம் இல்லையா, அதுக்காக இந்த தால் தடுக்கா அப்படின்னு சொல்லி நார்த்துலலாம் செய்வாங்க. அந்த மாதிரி இந்த வரமிளகாத்தூள் மல்லித்தூள் அப்படின்னு சேர்க்குறப்போ ரொம்ப வாசனையாக இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சூடான சாதத்தில் இந்த கீரை பருப்பு கடைசல் வச்சு சாப்பிட்லாம். ரசம் சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். மோர் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கு. சப்பாத்தி பகலில் நீங்கள் சப்பாத்தி பண்ணி சாப்பிட்றதா இருந்தால் இந்த கீரை சேர்த்து செய்யலாம். ராத்திரியில் வந்து கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது ஒரு கீரை வாங்கிட்டு வந்து இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.